நமஸ்காரம் எல்லாருக்கும். நான் உங்களோட Astrologer Shyam பேசுகிறேன், ஆத்மசுத்தி அஸ்ட்ராலஜிலேருந்து. இன்னைக்கு பேசக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குளோபல் ஃபினாமினன் அண்ட் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். It's none other than Donald Trump and United States of America. United States of அமெரிக்காவில் இந்த டொனால்ட் ட்ரம்ப்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை and intercontinental and global relationships with the other governments, countries எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக வந்து அவர் ஃபர்தர் ஃபர்தராக அக்ரவேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். In the name of creating opportunities for Native Americans and டேக்ஸை கண்ணா பின்னான்னு இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இமிகிரேஷன் பாலிசியில் எக்கச்சக்கமாக ரகளை கொண்டு வரதா இருக்கட்டும், அது மூலமாக நிறையா பேரை வந்து ஹியூமிலியேட் பண்ணுறது, துரத்தி விடுறது, லே ஆஃப் பண்ணுறது, ஏர்போர்ட்லேயே வச்சு கண்ட்ரிக்குள்ளே விடாமல் ஹியூமிலியேட் பண்ணி திரும்ப அனுப்புறது, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது. இதனுடைய எக்ஸ்டென்ஷன் என்ன ஆக போறதுன்னா, சனி செவ்வாய் ராகுனுடைய காம்பினேஷன் வந்து இன்னொரு ஒரு ஃபியூ மந்த்ஸ்ல நடக்கும். அப்படி நடக்கிற போது இந்த ரயட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ரயட்டா வந்து மாற போறது. அந்த ஒரு ப்ரெடிக்ஷனை தான் வந்து இந்த வீடியோல வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். இது ஆல்ரெடி பார்த்தேன்னா இந்த இமிகிரேஷன் பாலிசினால அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாரையும் வச்சு எல்லா இமிகிரண்ட்ஸையும் வந்து டார்ச்சர் பண்றது, துரத்துறது, அதாவது வலுக்கட்டாயமா இழுத்துட்டு கொண்டு போய் விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவ வந்து அந்த லேண்ட்ல வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு வந்து பிளாக்ஸ் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து வர ஆரம்பிச்சிடுது. ஆல்ரெடி வந்து ஒரு பிளாக் லீடர் வந்து ஐ மீன் இப்போ வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட தன்னை வந்து மார்டின் லூதர் கிங் மாதிரி அவர் வந்து தன்னை பார்த்துக்கிறார். His name is Marshall Hatch அப்படின்னு பேரு, Reverend Marshall Hatch. Like I mean சிகாகோல ரீசெண்டாக ஈவன் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்கிரகேஷன் அண்ட் மீட்டிங்ல வந்து எல்லா ஃபேமிலிஸையுமே, அதாவது இமிகிரண்ட்ஸாக இருக்கட்டும், பிளாக்ஸாக இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து அவர் வந்து ப்ரொட்டஸ்ட்டை வந்து ரொம்ப சாலிடாக வச்சுக்கோங்க, பட் அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கோ, ஃபேமிலி எல்லாருமே யுனைடடாக இருங்கோ, ஒரு மிகப்பெரிய இமிகிரேஷன் கிரைசிஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து அவர் அந்த பிளாக் கம்யூனிட்டி கிட்டையும் இமிகிரண்ட்ஸ் கிட்டையும் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். ஆல்ரெடி இது வந்து இது சர்ஃபேஸில் வந்து பெரிய லெவலில் போயின்னு இருக்கு. எல்லா கண்ட்ரீஸ்க்கும் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு இந்த மாதிரி இமிகிரேஷன் பாலிசிஸ், அந்த ட்ரம்ப்னுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. அண்ட் இது வந்து இந்த சாட்டன் மார்ஸ் ராகு காம்பினேஷன் நடக்கும்போது மிகப்பெரிய ஒரு போர்க்களமா ரயட்டா வந்து அது வந்து மாற போடுறது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை. அண்ட் அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, like everything will fall down in America and அதனுடைய economy already like I mean it's is going downwards and நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். பீப்புள் எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ப்ரொடெஸ்ட் பண்ணுவா. இதனால அந்த எக்கனாமிக் கிராஷ் டவுன் வரும் அமெரிக்காவில். ஏற்கனவே டாலர் வேல்யூ வந்து அதில் பாலத்துக்கு வந்து போயின்னு இருக்கு. ஏன்னா குளோபல் லெவலில் யூஎஸ் டாலர் அப்படிங்கிறது ஒரு காமன் டிரான்சாக்ஷன் கரன்சியாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தா, இப்போ வந்து எல்லாருமே அவளுடைய சொந்த கரன்சியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நேஷனல் யூஎஸ் பாண்ட்ஸ் எல்லாமே வந்து எல்லா கண்ட்ரியும் வித்துட்டு, மார்க்கெட்டில் வித்துட்டு வந்து அதை கோல்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி யூஎஸ்க்கு அடி மேலே அடியாக வந்து விழும். இந்த ரயட்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ரயட்ஸாக வந்து மாறப்போகிறது. அண்ட் திரும்பவும் வந்து அந்த between blacks versus whites and immigrants versus whites, like அந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராக வந்து இது கண்டிப்பாக வந்து மாறும். So protest and riots are on the cards for the United States of America. And அது வந்து சாட்டன் மார்ஸ் ராகு காம்பினேஷனில் மிகப்பெரிய ஒரு அக்ரவேஷனில் போய் முடிய போகிறதுங்கிறது தான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய prediction. Thank you really so much. தொடர்ந்து பாருங்க, நிறையா important predictions and astrological principles எல்லாம் பற்றி பேச போகிறோம். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு பர்சனல் லெவலில் என்ன கன்சல்டேஷன் வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். Thank you, நமஸ்காரம்.